டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டிப்பர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிப்பர் தாங்க ஒரு வந்திருக்கு கட் டேப்பில் உள்ள டிப்பர் தாங்க சைடு இரும்பு ஆங்கிலோடு வந்திருக்குங்க தேங்காய் வலிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சைடு இரும்பு ஆங்கிலோடு இருக்குங்க செட்டா விலை இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க தேங்காய் வலிக்கக்கூடிய இரும்பு சட்டியோட டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே